நம்ம கஸ்டமர் பார்த்தீங்கன்னா பழைய பால் கறக்கிற மிஷின் பிரச்சனைன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக பால் கறக்கலைங்க, மிஷின் பிரச்சனைன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம தான் போய் பார்த்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு வந்தோம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நம்ம கஸ்டமர் கூப்பிட்டுருந்தாங்க. கூப்பிட்டு எனக்கு ஒரு புது மிஷின் வேணுங்க, இன்னொரு புது மிஷின் இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளும் புது மிஷின் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா மிஷின் மட்டும் வாங்கிக்கிறேன்னாரு. கேன் பார்த்தீங்கன்னா பழைய மிஷினோட கேனே யூஸ் பண்ணிக்கிறேங்க, எனக்கு மிஷின் மட்டும் போதும்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி நம்ம கேன் இல்லாமல் மிஷின் மட்டும் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி Pulsator அடிக்கடி பால் தண்ணி போதும்னு சொல்லியிருந்தார் கஸ்டமர். அதனால் பார்த்தீங்கன்னா Pulsator அதே வேக்கம் டேங்க்லேயே வச்சு கொடுத்தாச்சு. இதனால பார்த்தீங்கன்னா பால் தண்ணி எது போனாலும் அவ்வளோ சீக்கிரம் Pulsator போகாது. அதே மாதிரி டஸ்ட்டு போகிற பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா நம்ம உள்ளே வச்சுருக்கிறதுனால தூசி எல்லாம் அந்த மாதிரி அவ்வளோ சீக்கிரம் போகாது. நம்ம கொடுத்த புது மிஷினில் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் 2 can support பண்ணுற அளவுக்கு பம்ப் கெப்பாசிட்டி இருக்குது. அதாவது நீங்கள் ஒரே நேரத்தில் 2 மாடு வரைக்கும் பால் கறந்துக்கலாம். கஸ்டமர் புது மிஷினை வந்து ரெகுலர் யூஸுக்கும், இதே கரண்ட் போகிறப்ப பார்த்தீங்கன்னா பழைய மிஷின் யூஸ் பண்ணிக்கிறோம்னு சொல்லியிருந்தாரு. நம்ம எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு வந்தாச்சு. இந்த 2 மிஷினுக்குமே சேர்ந்து வேக்கம் டேங்க் ஒரே வேக்கம் டேங்கை வச்சு செட் பண்ணி கொடுத்துட்டு வந்தாச்சு. இதனால் என்னென்னா உங்களுக்கு 2 மிஷினில் வர இன்லெட் தனித்தனியாக இருந்தாலும் உங்களுக்கு வர அவுட்புட் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஒரு கேனோ இல்லை 2 கேனோ வச்சு அவுட்புட்டில் வச்சு கறந்துக்கலாம். நீங்கள் எந்த மிஷின் போடுறீங்களோ அந்த மிஷினோட கேட் வால் மட்டும் ஓப்பன் பண்ணிட்டா போதும். இன்னொரு மிஷின் கேட் வால் அடைச்சி வச்சுக்கலாம். இது போக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மிஷினுக்கும் தனித்தனியாக வேக்கம் டேங்க் இருக்குது, தனித்தனியாக வேக்கம் கேஜ் இருக்குது. நீங்கள் தனித்தனியாக செக் பண்ணிக்கலாம் ஒவ்வொரு மிஷின்லேருந்து எவ்வளோ ப்ரெஷர் வருதுன்னு. இல்லை ஏதாவது பிரச்சனை வந்தாலும் நீங்கள் ஒவ்வொரு மிஷினுக்கும் தனித்தனியாக பார்த்துக்கலாம். ரெண்டையும் ஒட்டுக்காக பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. உங்ககிட்டயே வேறு ஒரு மிஷின் இருக்குது, இல்லை இன்னொரு கம்பெனி மிஷின் இருக்குது, இதே மாதிரி எனக்கு புது மிஷின் போட்டு கொடுப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போட்டுக்கலாம். நம்ம சர்வீஸு ப்ளஸ் டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லாகவே இருக்குது. ஃபுல் டீட்டெயில் தெரியறதுக்கு நம்ம கம்பெனி நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அவங்களே உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க.